ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூல் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக கிடையாது. உங்ககிட்ட என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இல்லைனாலும் இவங்களே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து பிளேஸ்மெண்ட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான். ஓகேங்களா? ஸோ அங்கேயே வந்துட்டு நீங்கள் தங்கி வேலை செய்யறதுக்கு படித்த படிக்காத உங்ககிட்ட குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தால் அதுக்கேற்ற ஜாபுமே இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆண்கள் பெண்கள் போத் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்கு டீட்டெயில் நோட் பாருங்க. பேக்கரி மாஸ்டர் கேட்டிருக்காங்க, சமையலுக்கு மாஸ்டர் கேட்டிருக்காங்க, சமையலுக்கு அசிஸ்டண்ட்டுமே கேட்டிருக்காங்க, சர்வீஸ் கேர்ள்ஸ் கேட்டிருக்காங்க, டிஷ் வாஷிங் பாத்திரம் வாஷ் பண்றதுக்கு கேட்டிருக்காங்க, கிளீனிங்க்கு கேட்டிருக்காங்க, விடுதிக்கு உதவியாளர் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? டோம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு ஒரு முன்னேற துடிக்கிறீங்க. அதே மாதிரி வந்து ஏதாவது ஒரு நல்ல ஜாப் இல்லை ஓனா நீங்க ஏதாவது ஒன்று பண்ணணும், அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய லைஃப்க்கு நீங்க போகணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னு சொன்னா இவங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டால் வண்டி ரெடி பண்ணி தராங்க. இவங்க உங்களுக்காகவே ரெடி பண்ணி தராங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட. எந்த ஏரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருமாநல்லூர், திருப்பூர் இந்த மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தள்ளு வண்டிலாம் வைக்கிறதுக்கு இவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம தங்கி வேலை செய்யறதுக்கு பெண்களுமே கேட்டிருக்காங்க. உணவும் தங்குமிடமும் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா டீட்டெயிலுமே பார்த்தாச்சு. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் என்ன, இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்றது அப்படின்னா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine six two nine six triple five five nine, nine six two double nine triple five five nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை ஜாப் தேடுற அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.